Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎஸ்பி பிரசன்ன. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 6/9/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நேற்றோட கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9865, 70 ரூபா ஏறி இருந்தது. சில்வரோட ப்ரைஸில் 1 ரூபா இறங்கியிருந்தது, 136 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இன்னைக்கு வந்துட்டு கோல்டு வந்து 10,000 தாண்டுமானா வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. கோல்டு வந்து 10,000 ஒரு கிராம் வந்து தாண்டலை. அதுதான் இன்னைக்கு சந்தோஷமான செய்தி. ஆனால் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்து கோல்டு வந்து வைக்கிறதுக்கான 99% பாசிபிள் இருக்குது. நேற்று ப்ரைஸில் இருந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஏறுறதுக்கான பாசிபிள் தான் நிறையவே இருக்குது. ஆனால் வந்துட்டு 10,000 வந்து தாண்டலை இன்னும் கோல்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. 90% வந்து தாண்டாது 10,000. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 60 ரூபாயில இருந்துட்டு 120 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் நேற்று வந்துட்டு 9865 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்துட்டு இன்னைக்கு 9920 டு 9900 வந்து சாலிடாக கிராஸ் ஆகிடும். 9920 டு 9980 அப்படிங்கிற ரேஞ்சில் வரைக்கும் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. 10,000க்கு நியர் மோஸ்ட் வந்துருச்சு. இந்த வீக்கில் வந்து 10,000 வரணும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வரல. ஆனால் மார்க்கெட் 9 மணிக்கு 10 மணிக்கு வந்து நமக்கு தெரிய வந்துடும் 9:30க்கு. அப்போ வந்து தெரிஞ்சதுன்னா 10,000 தாண்டுச்சா இல்லையாங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இப்பைக்கு ரேஞ்ச் வரைக்கும் 10,000 வந்து கிராஸ் பண்ணல. ஓகேங்களா? அதனால வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்கில் வந்துட்டு 10,000 கிராஸ் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி யூஎஸ் மார்க்கெட்டில் என்னாச்சுன்னா $3600 வரைக்கும் கரெக்டாக போச்சு. 3600.10 பைசா 15 பைசா வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்துட்டு இப்போ அந்த இடம் ஒரு பெரிய சப்போர்ட் லெவலாக இருக்குது. அதை வந்து பிரேக் பண்ணி மேலே இருந்துச்சுன்னா நமக்கு இங்கே வந்து 10,000 தாண்டறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லைன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு ரூபா இங்கேருந்து வீக் ஆச்சுன்னா நமக்கு வந்து 10,000 வந்து தாண்டிடும். இப்போ வந்துட்டு ரெண்டு சினாரியுமே இருக்குது. ஆனால் வந்து கோல்டு வந்துட்டு மோஸ்ட்லி 10,000 தாண்டறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இல்லை, அவ்வளோதான். ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான அப்டேட்டு. சில்வரில் வந்துட்டு மேபி 36லேருந்து 37 போகலாம், இல்லைன்னா 36 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 136 இல்லைன்னா 137 அப்படிங்கிற போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சேவிங்ஸ் உலகம் குட் மார்னிங். அடுத்தது Vishnu Stalin good morning, good morning. அடுத்தது சேவிங்ஸ் உலகம், சில்வரில் இப்போ ஒரு கிலோ இன்வெஸ்ட் பண்ணலாமா ப்ரோ? ப்ரோ இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஆனால் வெயிட் பண்ணணும். ஒரு 3 வருஷமா 4 வருஷமா வெயிட் பண்ணீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனந்த் செல்வன் கலைமணி வாங்கிடலாம் சார், வாங்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே இருங்க, ஒரு டன் வந்துடும். ஓகேங்களா? சரிங்களா? இதுதான் இப்போக்கான ரேட்டோட இன்ஃபர்மேஷன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். அது என்ன வேணாலும் நடக்கலாம், மார்க்கெட் எப்படி போகுதுன்னு தெரியல.
அருண் பிரசாத் மேபி வந்துட்டு ஏறிடுச்சு, நியர் மோஸ்ட் ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன ஃபால் கூட இருந்துட்டு மேலே ஏறலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா 4000 யூஎஸ் டாலர்ஸ் வந்து போகும் ஒரு அவுன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு, சரிங்களா? அது இல்லாமல் 3 வருஷம் கழித்து இங்கேருந்து ரேட் வந்துட்டு 14,000 13,000 அப்படி தாண்டிடும் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.